ஹாய் காய்ஸ், லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் தான் இன்றைக்கி வந்து ஸ்பெஷலு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் தான் வந்து செய்கிறோம். வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக டேஸ்ட்டாக சூப்பராக செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணியாச்சு, நான்ஸ்டிக் பண்ண வச்சிருக்கேன். பாச்சுனல் ஆயில் வந்து எடுத்திருக்கேன்.
அடுப்பு ஆன் பண்ணால் தான் செய்ய முடியும்.
ஆமாம், அது உண்மைதான், அடுப்பு ஆன் பண்ணி தான் செய்ய முடியும். நான் சொல்லிடுறேன், அதனால ஃபஸ்ட்டு சொல்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து ஊற்றியாச்சு.
ம். ம்.
இப்போ வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன்.
இது என்ன செய்யுது?
சொல்கிறேன் இருங்க. வெங்காயம் சேர்த்தாச்சு.
ம்.
இன்னைக்கு வெஜிடேரியன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல் மெனு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து வதக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு கடுகு. கடுகு வந்து இந்த டிஷ்ஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே பொரிக்கக்கூடாது, போட்டு எண்ணெயில் வந்து படபடன்னு பொரியக்கூடாது. லைட்டாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரகம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சோம்பு. இப்போ இது எல்லாத்தையுமே கடகடன்னு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக வந்து செய்யணும். டைம் ஆகிட்டு இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னா கோஸு, கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய், பச்சை பீன்ஸுக்கு பதில் அவரைக்காய், அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா கேப்சிகம், இது வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். ஸோ கொஞ்ச நேரம் வதங்கணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது நல்லா வந்து வதங்கட்டும்.
அவரைக்காய் பொரியலா?
அவரைக்காய் பொரியல் இல்லை, அவரைக்காய் பீன்ஸு.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் பீன்ஸுன்றது வந்து எதுக்காகனா பீன்ஸ் வைப்பாங்க இல்லையா, பீன்ஸும் கேரட்டும் கோஸும் வந்து பொடி மாஸ் மாதிரி பண்ணுவாங்க பொரியல்.
ஆமாம்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பீன்ஸ் இல்லைனா கூட அவரைக்காய் வச்சு செய்யலாம்.
ம்.
அவரைக்காயில ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
ம்.
மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். சொல்லுங்க, பலவீனமாக இருக்கிறவங்க பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரியா?
அப்படிலாம் இல்லை, ஹார்ட்டுக்கு நல்லது அவரைக்காய், அவ்வளோதான். சரிங்களா?
ம். ம்.
ஸோ இப்போ வந்து இதை வதங்கும் போதே சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் சட்டு நம்மளுக்கு வந்து சால்ட்டு சேர்த்துட்டோம்னா சட்டுன்னு வதங்க ஆரம்பிக்கும்.
ம். ம்.
ஸோ அதனால தான் ராக் சால்ட்டு வந்து பார்த்தா பிங்க் சால்ட் எடுத்துருக்கேன்.
ம்.
இது கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பிங்க் சால்ட்டில் வந்து அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பு அது இருக்காது. பத்தல்னா பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம்.
பிளாக் சால்ட் கூட சேர்க்கலாமா?
ஆ ஃபுட்டுக்கு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது ஃபுட்டுக்கு எடுக்கிறதுனால.
ஆ. ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இது வதங்கும் போதே கேரட் பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், கேரட் சேர்த்துக்கலாம்.
ம்.
கேரட்டு ஃபர்ஸ்ட் அது நல்லா கொஞ்சம் அவரைக்காய் கேரட்லாம் வந்து நல்லா வதங்கணும். ஸோ அதில் பீன்ஸ் சேர்ப்பாங்க, நான் பீன்ஸ் வந்து சேர்க்கல.
ம். ம்.
பீன்ஸுக்கு பதில் இந்த அவரைக்காய் சேர்க்கும் போது பாருங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க யாராச்சும், டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும் இது.
ம். ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோஸு கட் பண்ணி வச்சிருக்கிற கோஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேணுன்ற அளவுக்கு வந்து கோஸ் வந்து சேர்த்துக்குங்க. கோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது உடம்புக்கு வந்து சாப்பிட்றதுக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வதங்கல். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமலே நான் வந்து ஃபர்ஸ்ட் நல்லா வதக்கணும் தான். அதுக்கப்புறம் எப்படி செய்யலான்றது நான் ஒன் பை ஒன்னாவே பாருங்க. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாது பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆமாம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
எந்த ஒரு மிக்சிங் பண்ணாமல், இது ரசாயன பொருள் இல்லாமல் நார்மலாக வச்சு செய்யறது.
நேச்சுரலான கலர் தான் வச்சு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்மேடு குக்கிங் தான் நம்ம இப்போ செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனு, ஒயிட்டு, ஆரஞ்சு சூப்பராக இருக்குது. இது நல்லா வதங்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படியே நல்லா வந்து கோஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து தண்ணி இருக்கும். அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இப்போ ஊற்ற வேண்டாம். இதை வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தேங்காய் துருவல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பத்து வருஷமா இருக்கு எங்ககிட்ட.
ம்
இது வந்து எதுக்காக சொல்றேன்னா இந்த மாதிரி வந்து கிளிக் பண்ணிட்டோம்னா இது பெல்ட் கொடுத்துருக்காங்க. டைல்ஸோ இல்லை தரையிலோ எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அப்செட் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டைட் பண்ணும். ஸோ இப்போ வந்து தேங்காய் மூடி எடுத்திருக்கேன். இது வந்து நான் பார்த்தீங்கன்னா துருவிக்கிறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தட்டு வச்சுக்கோங்க. தட்டு ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறம் துருவல் பண்ணுங்க. நல்ல துருவல் வந்து விழும் நம்மளுக்கு. பத்து வருஷமா இது யூஸ் பண்ணிருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டிவியில் ஆர்டர் பண்ணி வாங்கினது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போது நாக்குள் தான் நினைக்கிறேன், அதில் தான் வாங்கினது.
நாத்தோல்.
நாக்குள் அதை தான் வந்து வாங்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நல்லா ஷார்ப்பாக இருக்குது இன்னும். இது நாங்கள் தேங்காய் துருவல்லாம் மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் துருவிப்போம், நல்லா இருக்கும். இது வந்து அசையாது இருக்குது, அதான் மெயினே. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே வந்து சேர்க்கக்கூடாது, வதங்கினதுக்கு அப்புறம் தான் சேர்க்கணும். ஏன்னா அடி பிடிச்சிரும் டக்குன்னு வந்து இந்த காயெல்லாம்
இப்போ இதுமாரி போட்டால் அது இது வராதா? ஸ்மெல் வராதா?
இல்லை இல்லை வராது.
ஆ
இப்போ இதை போட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கில் கொடுக்க போகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடும்.
ஆ
தேங்காய் துருவல் போடணும். ஸோ அதனால இப்போ ஸ்மெல்லாம் வராது. நான் இப்படி தான் செய்வேன். என்னுடைய ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து ஸ்மெல்லு வர மாதிரி இருந்தால் நான் வந்து சஜெக்ட் பண்ண மாட்டேன் யாருக்கும் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த ஹீட்லேயே அந்த ஸ்மெல்லு போயிடும். ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு வந்து தூவிக்கலாம். ஒன்றே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன், சின்ன ஸ்பூன் தான். பெரிய ஸ்பூன் வந்து ஒரு ஹாஃப் டீ ஸ்பூன் எடுத்துக்கோங்க போதும். இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கோகனட் துருவணும் இல்லையா, அது வந்து ஃபைனலாக சேர்த்துட்டு தான் ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் கொடுக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்லேயே வச்சுருக்கேன். ஹை மட்டும் ஹை ஹையில் மட்டும் வைக்கக்கூடாது, சிம்லேயே. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இதுக்கு வந்து தண்ணியே தேவையில்லை. நல்லா குக் ஆகிடுச்சு. எல்லா வெஜிடபிள்ஸும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக குக் ஆகிடுச்சு. இப்போ இது நல்லா அஞ்சு நிமிஷம் ஸ்லோவில் இருக்கட்டும், மூடி போட வேணாம். இது கேப் போடாமலே இது அப்படியே இருக்கட்டும், பார்த்துடலாம்.
இப்போ நல்லா அது வதங்கிச்சு. இப்போ வந்து தேங்காய் பூ, தேங்காய் துருவல் பூ வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு முடி தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் முழு தேங்காய் உடைச்சது, இது மீத்தி எடுத்தாச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் பூ போட்டு சாப்பிட்றதுக்கு வந்து பிடிக்குமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. இது ஆக்சுவலாக வந்து கேரளா டிஷ், இது கேரளா ஸ்டைலில் நம்ம செய்கிறோம். கோகனட் மிக்ஸ் பண்ணாவே கேரளா டிஷ் தான் வந்து ஆகும். இப்போ நல்லா இது வந்து தேங்காய் பூ போட்டதும் ரொம்ப நேரம் ரோஸ்ட் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணாவே போதும். ஆக்சுவலாக இதில் வந்து தண்ணியும் நம்ம வந்து சேர்க்கவே இல்லை. ஏன்னா கேரட்லேயும் அதுக்கப்புறம் கோஸ்ட்லேயும் இருக்கிற தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா இது வதக்கி கொடுத்துரும் நம்மளுக்கு. ஸோ இப்போ வந்து நல்லா ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. மேலே வந்து கொத்தமல்லி போட்டுக்கணும்னா போட்டுக்கலாம். நான் எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் போடுறேன். கொத்தமல்லியெல்லாம் எதுவும் போடலை. புதினா மட்டும் நான் லைட்டாக சேர்க்க போகிறேன். ஃபைனலாக வாஷ் பண்ணி புதினா வந்து சேர்த்துக்கிறேன். புதினா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பிடிக்கும் பர்சனலாக. புதினா வந்து அந்த ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால நான் ஸ்மெல்லுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா சே ஆட் பண்ணுவேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, யாரையும் வந்து ஃபோர்ஸ் பண்ணல. ஃபைனலாக இந்த மாதிரி பண்ணும்போது அந்த புதினாவுடைய ஸ்மெல்லும் நல்லா இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா வதங்கல் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்லேயே புதினா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடும். ஸோ வந்து ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு ஃபைனலாக அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி ரோல் பண்ணிக்கலாம். சப்பாத்தி செஞ்சுட்டு ரோல் பண்ணி சாப்பிட்லாம். இதை சமோசா கூட கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சமோசாக்குள்ளே கூட வைக்கலாம். இதை ஸ்டஃப்பாக கூட வைக்கலாம்.
அந்த சமோசாக்குள்ள பண்ணிக்கலாம்.
ஸ்டஃப்பாக கூட யூஸ் பண்ணலாம்.
சரிங்களா? இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். அடுத்த டிஷ் பார்த்துக்கலாம். பாசி பருப்பு எடுத்திருக்கேன். பாசி பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் போட்டு ஒரு கூட்டு அது செய்ய போகிறோம். இப்போ பாசி பருப்பு ஒரு ஹாஃப் கப் எடுத்திருக்கேன். இது தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து அடுப்பு வந்து ஆன் பண்ணிவிட்டு நான்ஸ்டிக் பேன் வேறு பேன் வந்து மாற்றியாச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி இருக்குது. எப்போவுமே நான் பாத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிட்டு தான் வைப்பேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆயில் இந்த சைடு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆயில் கூடவே இருக்கணும். தண்ணியில் போட்டு அப்புறம் வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் எதுக்காகனா பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் green capsicum, red capsicum, red green capsicum masala அதுதான் வந்து செய்ய போகிறோம். இப்போ அது செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட் பாக்ஸ் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்க்கும் போதே கேப்சிகத்தையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது சீக்கிரமாக வந்து வதங்கணும்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கூட வந்து சால்ட் சேர்க்கணும். நான் இன்னைக்கு எல்லாமே பிங்க் சால்ட் தான் வந்து சேர்க்குறேன், ஒயிட் சால்ட்லாம் சேர்க்கல. பிங்க் சால்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துங்க. இந்த சால்ட் வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அவங்க வந்து போட வேண்டாம், லைட்டாக கூட போட்டுக்கோங்க, அது உங்களோட விருப்பம் தான். சால்ட்டு தான் போடணும் இந்த டிஷ்ஷுக்கு வந்து, ஏன்னா கல் உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரமாக கரையாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கேப்சிகமும் இந்த ரெட்டு கேப்சிகமும் வந்து சேர்த்துருக்கேன். எல்லோ கலர் கூட சேர்த்துக்குங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும், அது உங்களோட விருப்பம் தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங்கில் வந்து பண்ணாதான் இது வந்து ஆக்சுவலாக நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூடி போட்டுடலாம், கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும். பருப்பு வாஷ் பண்ணிட்டேன். பருப்புக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து வச்சாச்சு. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரைஸுக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ வந்து பீட்ரூட் வந்து நல்லா வந்து கொஞ்சம் குழையிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மசிகிற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு தக்காளி வந்து சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கல் உப்பு, கல் உப்பு வந்து தேவையான அளவுக்கு கல் உப்பு தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மூணு ரெண்டு விசில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் அளவுக்கு வர அளவுக்கு வச்சுக்கலாம். இல்லை மூணு விசில் கொஞ்சம் மசிகிற மாதிரி அதாவது இருக்கணும்னா மூணு விசில். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விசில் வர அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரெஷர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. கருவேப்பிலை லைட்டாக வந்து மேலே வந்து எடுத்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை வேணும்னா சேர்த்துக்குங்க. நான் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது வந்து பொடிசாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது வந்து நல்லா வதங்கும் போது தக்காளி இது வந்து அந்த பாக்ஸ் கட் கட் பண்ணுறோம்ல, பாக்ஸ் சைஸ் மாதிரி அதெல்லாம் வந்து போடணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா கிரேவிக்கு அதாவது பைத்தம்பருப்பும் பீட்ரூட்டுக்கும் வந்து கூட்டுக்கு கட் பண்ணனா ஸோ அதே அதே மாதிரி வந்து கட் பண்ணியாச்சு. சரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சர்க்கரை, கொஞ்சம் ஸ்வீட்னஸ்க்கு கொஞ்சமாக உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு.
எதுக்கு போடுறது அது?
ஏன்னா இந்த பொட்டேட்டோ இந்த பொட்டேட்டோ மசாலா வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து இப்படி தான் இருக்கும். இந்த ரெசிபி இதுதான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இது வதங்கட்டும். இது வதங்கும் போதே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டுக்கலாம்.
ஸ்டீம் பண்ணிட்டுருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மிளகாய், அது வந்து தூள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரன்னு வந்து இந்த டிஷ்ஷுக்கு வந்து இப்படி தான் வந்து ஆட் பண்ணும்போது நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன், ஏன்னா கேப்சிகம்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த காரம் கம்மியாக தான் தெரியும். அது இல்லாமல் சுகர் ஒரு பிஞ்ச் போட்டிருக்கோம் இல்லையா. இப்போ வேக வச்சு எடுத்துருக்கிறேன் பொட்டேட்டோ பாயில் பண்ண. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதை. அந்த சில்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெரியணும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணும்போது, அதுதான் மெயினே இந்த டிஷ்ஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம வந்து லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி அது போட்டுட்டு ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் மேலே ஆட் பண்ணிட்டோம்னா சூப்பராக வந்து இந்த மசாலா ரெடி ஆகிடும், பொட்டேட்டோ மசாலா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை அப்படியே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா புதினா வந்து புதினா கொத்தமல்லி கொஞ்சம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு நல்லா இருக்கும், ரைஸ்க்கு கூட நல்லா இருக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொட்டேட்டோ வந்து நான் பொட்டேட்டோ அதிகமாக சாப்பிட மாட்டேன். ஸோ இந்த மாதிரி கேப்சிகம் வந்து பார்த்தி நல்லா வந்து ஹை ஃப்ளேம் வச்சாச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை நல்லா இது ரோஸ்ட் இந்த மாதிரி தான் ரோஸ்ட் இருக்கணும். இது வந்து சப்பாத்தியில் அப்படியே வந்து சப்பாத்தி வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். புல்கா சப்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா parotta சாப்பிட்லாம், நான் பட்டர் நான் அது கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது கூட வச்சு சாப்பிட்லாம்.
Parotta, veg roll, veg roll.
வெஜ் ரோல் பண்ணி கூட சாப்பிட்லாம், அது உங்களோட விருப்பம் தான். ஃபைனலாக நம்மளுக்கு வந்து இது ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். பைத்தம் பருப்பும் பீட்ரூட்டும் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த கூட்டுக்கு வந்து ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகிடுச்சு, அடுப்பு ஆன் பண்ணி ஹீட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ஆயிலே ஹீட் ஆகிடுச்சு. ஆயில் ஹீட் ஆனதுமே வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கடுகு, சீரகம், சீரகம் மட்டும் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குங்க, அவ்வளோதான். சேர்த்து முடிச்சுட்டு இப்போ நம்ம ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம் பண்ணிட்டு ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா இதை, ஏன்னா கடுகுலாம் கரெக்டாக வந்து ரோஸ்ட் ஆகிடும். இன்னும் கடுகுலாம் குக் ஆகலைன்னு நினச்சி பயப்பட வேண்டாம். சில டிஷ்ஷுக்கு வந்து நான் இப்படி தான் வந்து போடுவேன். சில டிஷ்ஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிலில் ஃபஸ்ட்டு ஆயில் ஹீட் ஆனதுமே கடுகு வந்து போட்டுக்கலாம். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த டிஷ்ஷுக்கு எப்படி எப்படி போடணுமோ அது பார்த்தீங்கன்னா அந்த கடுகுலேயே டிஃப்ரெண்ட் கொஞ்சம் மாறும்போது டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இது ரோஸ்ட் வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூன். நீங்கள் வந்து பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக பூண்டு இருந்துச்சுன்னா பூண்டை வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பிடிக்கல அப்படின்னு சொன்னால் பூண்டை வந்து வேக வைக்கும் போதே போட்டு வேக வச்சுக்கலாம், அதிலே குக் பண்ணிக்கலாம். பூண்டை குக்கர்லேயே போட்டு கூட நீங்கள் குக் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு போ சாப்பிட்றதுனால இந்த மாதிரி டேஸ்ட் நான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வதங்கிட்ட பார்த்துக்கலாம், பச்சை வாசனை போட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம் பண்ணிட்டேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ்ட் பண்ண தேவையில்ல, ஒரு மிக்ஸ் மட்டும்தான். பெருங்காயம். இந்த டிஷ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் சாம்பார் தூள், சாம்பார் பவுடர் ஒரு அரை டீஸ்பூன். ஏன்னா தக்காளிலாம் நம்ம நல்லா கூட சேர்த்துக்கிறோம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிக்ஸ் மட்டும் பண்ணிக்கணும். ஏன்னா அது டிஷ்ஷுக்கு மேலே வந்து ஆட் பண்ணோம்னா அது வந்து மிக்ஸ் ஆகாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி வந்து போட்டாச்சு. ஸோ இது அப்படியே வந்து இருக்கட்டும். அடுப்பு வந்து இது கொஞ்ச நேரம் வந்து அப்படியே இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறம் ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குக்கரில் வந்து ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல் ஆகலை. ஸோ அதனால் நான் இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இது வெயிட்டிங்கில் வச்சுட்டு வெயிட்டிங் வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் வச்சுட்டேன், அந்த சவுண்டு வெயிட்டிங்கில் அது வச்சாச்சு. இப்போ இது வந்து ஹீட் பண்ணிக்கலாம். இந்த நான்ஸ்டிக் பேன் எதுக்காக எடுத்துக்கலாம், இந்த தேங்காய் துருவல், இந்த தண்ணி வந்து ட்ரை ஆகட்டும் ஃபர்ஸ்ட்டு. நெய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்துருக்கேன். இது வந்து ஸ்வீட் ரெசிபி. ஸோ எங்க மரம் இருக்குன்னா எங்கள் நல்லா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இந்த மாதிரி ரெசிபி நாங்கள் அதிகமாக செய்வோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து பொடி பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து அந்த ஏலக்காய் பொடி இருக்கும்போது அந்த அதுல இருந்து ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நிறைய வந்து பல்காக வந்து செய்வோம் நாங்கள் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சமாலாம் செய்ய மாட்டோம். இப்போ இது கொஞ்சம் மீந்துச்சு இல்லையா, கொஞ்சம் மீந்துருச்சு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தேங்காய் இருக்குது, துருக்க டைம் இல்லை. ஆனால் இது வந்து சக்கரையில் வந்து நாங்கள் செய்ய மாட்டோம், எப்பவுமே வெல்லம் போட்டு செய்வோம். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை. நான் வந்து இப்போ நாட்டு சக்கரை செய்வேன், வெல்லத்தில் வந்து சின்ன வயசுல செய்வாங்க ஊரில். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இனிப்புக்கு ஒரு மூணு ஸ்பூன், கொஞ்சம் இனிப்பாக இருக்கணும். ஸோ அதனால தான் தேங்காய் லட்டு சொல்லுவோம் நாங்கள், இதை கோகனட் லட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம் பண்ணிட்டு பர்பி அது வேற மாதிரி இருக்கும், அது வேற மாதிரி வந்து செய்வாங்க.
கோகனட் பர்பி
இதே சேம் தான். அதுல வந்து
லட்டு இது.
இது லட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல இது.
ஆமாம்.
ஆனா வந்து வெல்லத்துல செய்து தான் பிடிக்கும். நான் வந்து இப்போ வந்து சர்க்கரை சேர்த்திருக்கேன். சர்க்கரை வந்து சேர்க்கறது வந்து நல்லது இல்லைதான். ஆனா இருந்தாலும் இப்போதைக்கு டைம் வந்து பாம் சுகர் இருக்கு, அதை எடுத்து பிரிச்சு ஆட் பண்றதுக்கு டைம் ஆயிடும். அதனாலதான் நான் சர்க்கரை வந்து போட்டேன். அது இல்லாம சர்க்கரையில நல்லா இருக்கும் டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட்டாவே இருக்கும் இல்லையா. இது நல்லா ஹை ஃபிளேம் பண்ணிட்டு அதுல இருந்து நல்லா அந்த ஆயில் வரும் பாத்தீங்களா, நெய் கோகனட்டோடைய அந்த அந்த கோகனட்டோடைய ஆயிலும் வரும் இதுல. அந்த அரோமா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். சிம் பண்ணிக்கலாம், ஏன்னா மேலெல்லாம் தெறிக்க ஆரம்பிக்குது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வதங்கிறது எப்படின்னா இந்த அதாவது ஒயிட்டா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா லைட்டா கொஞ்சம் ப்ரௌன் வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதுக்கு அப்புறம் பால்ஸ் மாதிரி லட்டு மாதிரி பிடிச்சிக்கலாம். இதுல வந்து முந்திரி பருப்பு கூட வந்து சேர்க்கிறோம், சேர்த்துக்கலாம். நான் இன்னொரு நாளைக்கு இந்த ரெசிபியை வந்து ஷேர் பண்றேன். ஸோ அந்த ரெசிபி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா நம்ம செய்யறது வந்து ஷேர் பண்றேன். இந்த ரெசிபி வேணும்னு சொன்னீங்கன்னா மறக்காம வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. தேங்காயில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லது இல்லையா. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இது அவ்வளவுதான். சட்டுன்னு இந்த ரெசிபி வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா வந்து குயிக்கா ரெடி ஆயிரும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வதங்கிடுச்சு, அவ்வளவுதான். இப்போ வந்து ப்ரெஷர் வந்து பாத்தீங்கன்னா இது கண்ட்ரோல் ஆகும் பார்த்தா அது ரெண்டு மணி நேரம் ஆயிடும் புழுகுது. அதனால நானே என்ன பண்ணேன், சுடுது. ஓகே, கொஞ்சம் கேர்ஃபுல்லா எடுக்கணும், ஏன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. வாவ், நல்லா வந்து குக் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். தக்காளிலாம் இதிலே தான் போட்டுடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணுவாங்க, நான் வந்து சேர்க்கல, ஏன்னா மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கிறோம், இன்னும் ஹெவி காரம் வேண்டாம் அப்படி சொல்லிட்டு. அவ்வளோதான். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு.
எப்பவுமே குக்கர் வந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னா அது கொஞ்சம் ஸ்லோ பண்ணி தான் ஓப்பன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கில் வச்சுட்டு நல்லா அந்த டேப் ஓப்பன் பண்ணி விட்டோம்னா டக்குன்னு வந்து ரிலீஸ் ஆகிடும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் டைம் ஆகிடும், அதனால நான் இப்படியே வந்து பண்ணியாச்சு. ஸோ இதை நல்லா இந்த மாதிரி அடுப்பு நல்லா ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹீட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் புதினா சேர்த்துக்கிறேன். இது நல்லா இருக்கும், டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். புதினா, கொத்தமல்லி ஃபைனலாக. இது வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு, அதுக்கப்புறம் பரோட்டாக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது வந்து டாலும் இருக்கும், ஒரு கறி மசாலா டேஸ்ட்லேயும் இருக்கும். ரெண்டுமே மிக்ஸ் ஆகும். வெஜ்ஜும் நான்வெஜ்ஜும் சாப்பிடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மிக்ஸில் வந்து இந்த இந்த மசாலா வந்து கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு பீட்ரூட்டு மசாலா வந்து சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபைனலாக இது என்ன சேர்க்குறேன்னா கொஞ்சமாக வந்து கீ சேர்த்துப்பேன். ஏன்னா நெய் வந்து நல்லா இருக்கும் சேர்த்தோம்னா. ஸோ அதனால் கொஞ்சமாக, நீங்கள் வேணாம்னா ஸ்கிப் பண்ணிங்க, அது உங்களோட விருப்பம் தான். நான் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம், ஏன்னா மேலே தெறிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம் பண்ணியாச்சு. சிம் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்மளுக்கு வந்து பிளேட்டிங் பார்க்கறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி நம்ம செஞ்சுருக்கிறதுல ரொம்ப குயிக்காக இன்றைக்கி செஞ்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த ரெசிபியில் என்னென்ன ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பர்சனலாக உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். லஞ்ச் வந்து நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். குக்கரில் வடித்த ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் நம்ம கேரட்டும், அதுக்கப்புறம் வந்து கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய் போட்டு தேங்காய் துருவல் போட்டு கேரளா ஸ்டைலில் பொரியல் ரெடி. அதுக்கப்புறம் கேப்சிகம் போட்ட கேப்சிகம் பொட்டேட்டோ மசாலா ரெடி. பருப்பு பீட்ரூட்டு மசாலா கூட்டு ரெடி. சாப்பிட்டு முடிச்சு சாப்பிட்றதுக்கு வாழைப்பழம், தேங்காய் லட்டு செஞ்சுருக்கிறோம். கோகனட் லட்டு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பிளேட்டிங் பார்த்துக்கலாம் வாங்க. பயத்தம்பருப்பும் பீட்ரூட்டு கூட்டு வச்சுக்கலாம். கேரளா ஸ்டைல் பொரியல் வச்சுக்கலாம். இந்த பொரியல் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். உடம்புக்கு வந்து நல்லது, ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பொட்டேட்டோ க்ரீன் கேப்சிகம் போட்ட மசாலா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் தான் லஞ்ச் நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ வந்து வெஜ்ஜே நம்ம வந்து ஸோ இந்த மாதிரி செஞ்சுருக்கிறோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தேங்காய் லட்டு.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் லட்டும், ஸ்வீட்டுக்கு வந்து தேங்காய் லட்டும் வாழைப்பழமும் வச்சிருக்கேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் இதுதான் வந்து லஞ்ச். உங்கள் வீட்டில் லஞ்ச் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்க. மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.